ஹஜ்ஜி செய்து நன்மையை சேர்த்து வைக்கலாம், குர்ஆன் ஓதி நன்மையை சேர்த்து வைக்கலாம். எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது ஹதீஸில். ஒன்றாவது தர்மம்னு வச்சுக்கிடுவோம். சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யார சொல்லலாம், நான் வெளியூர் போயிருந்தேன், என் தாயார் அந்த நேரத்தில் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு தர்மம் செய்ய நினைக்கிறேன், அந்த தர்மத்தின் நன்மை அவங்களை போய் சேருமா என்று கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தர்மம் செய்யுங்க, உங்க தாயாரை போய் அது சேரும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்புறம் இதே ஹதீஸ் கொஞ்சம் விளக்கமா அபூ தாவூதுல வருது. அந்த சஹாபி கேட்குறாங்க, ஐயு சதகத்தி அஃதல், எது சிறந்த தர்மம்? ஏன் தர்மம் செய்யலாம்னு சல்லல்லாஹு சொல்லிட்டாங்கல்ல, எது சிறந்த தர்மம் யாரை சொல்லலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மா, தண்ணீர்னாங்க. அரபு நாட்டுக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியங்க. சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கிணறை தோன்றாங்க. கிணறை தோண்டி ஹாதிஹி உம்மி சஅதின், இது என் தாயாருக்காக வக்ஃபு செய்து விட்டேன் என்றார்கள். இது அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. தர்மம் செய்து நம்மை சேர்த்து வைக்கலாம். அதே போல நோன்பு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வர்றாங்க, யாரை சொல்லலாம், என் தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, ஒரு மாத கால நோன்பு அவங்களுக்கு கடமையான நிலையில் வஃபாத் ஆயிட்டாங்க, என் தாயாருக்காக இப்போ நான் நோன்பு வைக்கலாமா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நோன்பு வைங்க உங்க தாயாருக்காக. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னொரு சஹாபி வந்தாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, இன்ன உக்தி நதரத் அன் தஹுஜ, என் சகோதரி ஹஜ்ஜி செய்யணும் நேர்ச்சை பண்ணாங்க, நேர்ச்சை நிறைவேற்றுறதுக்கு முன்னாலேயே வஃபாத் ஆயிட்டாங்க, என் சகோதரிக்காக நான் ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா? இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொல்லாம ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஹஜ்ஜு செய்யலாமாண்டா செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம், அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அருமை தோழரே, உங்கள் சகோதரிக்கு கடன் இருந்தால் அடைப்பீங்களா மாட்டீங்களா? இறந்து போயிட்டாங்க சகோதரி, கடன் இருக்கு, நீங்க அடைக்கணுமா இல்லையா? ஆமா யார சொல்லலாம். ஃபக்லி தைன் அல்லாஹ், அல்லாவின் கடனை அடையுங்கள் என்றார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் நேர்ச்சைங்கிறது அல்லாவின் கடமை, அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடன். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் தான் இது. அதே போல பாருங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதவியா கொடுக்கும்போது ரெண்டு ஆடு கொடுப்பாங்க. மற்றவங்க கேட்பாங்க, என்ன எல்லாரும் ஒரு ஆடு கொடுக்குறாங்க, நீங்க ரெண்டு ஆடு கொடுக்குறீங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒன்று எனக்காக கொடுக்குறேன், இன்னொன்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக கொடுக்குறேன். அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் உலஹிய அன்ஹு, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னட்ட வசியத்து செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் உலஹியா கொடுக்கணும்னு, அதற்காக அவங்களுக்கு ஒரு உலஹியா கொடுக்குறேன். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இது ஒன்றா நம்மளை விட்டும் போனவர்களுக்கு நல்லது செஞ்சு அனுப்பலாங்கிறது தெரியுது. அதே போலதான் குர்ஆன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவு யாசின் அலா மௌதாக்கும், உங்களில் மரணித்தோருக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதுல, இப்னு மாஜாவுல, அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல நல்ல காரியங்கள் செய்து அந்த நன்மைகளை சேர்த்து வைக்கலாம்.